ஏற்றி ஒளியேற்றுகின்றார்கள். நன்றி.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் மாமன்னருமாகிய ஐயா தேர்மாறன் அவர்களின் நினைவிடத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்தவும் அவருடைய ஜெயந்தி விழாவை மகிழ்வோடு கொண்டாடவும் கூடி வந்திருக்கிறோம். அவருடைய ஆன்மா ஆண்டவரில் நன்மரணம் அடைந்து நித்திய இளைப்பாற்றி அருளும்படியாய் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் மீது மனமிரங்கி ஆண்டவரே
இன்ப சாந்தி தாரும்,
இன்ப சாந்தி தாரும். ஆண்டவரே, மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் மீது மனமிறங்கி அவர்களுக்கு இன்ப சாந்தி அருளும்படியாக நோக்கி ஜெபிக்கின்றோம். ஐயாவினுடைய 273வது ஜெயந்தி விழாவை கொண்டாட கூடி வந்திருக்கக்கூடிய பரதவகுல மக்கள் மற்றும் பிற சமயங்களை சார்ந்த மக்களையும் இனங்களை சார்ந்த மக்கள் அனைவரையும் ஆண்டவரே நீரே நிறைவாய் ஆசீர்வதித்தருளும். இந்திய சுதந்திரத்தினுடைய போராட்டத்தில் பங்கெடுத்து ஆண்டவரே எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக விளங்குகின்ற ஐயாவினுடைய முன்மாதிரியை நாங்கள் பின்பற்றி நாட்டுக்காக உழைக்க வேண்டும், சமூகத்திற்காக உழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை எங்கள் உள்ளங்களிலும் நீரே தூண்டி எழுப்புவீராக. இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய இந்த சகோதரருக்காக, அதிலும் குறிப்பாக மாதாவினுடைய இந்த பேராலயத்திற்கு தேர் வழங்கி அதன் வழியாக மாதாவை மகிமைப்படுத்தி சமயத்தையும் மகிமைப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஐயாவினுடைய நித்திய இளைப்பாற்றிக்காக உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய இந்த ஜெபங்களை ஏற்று ஐயாவுக்கு நீர்தாமே நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும். அவர் தம் வழியில் நாங்கள் தொடர்ந்து நாட்டிற்காகவும் சமூகத்திற்காகவும் திருச்சபைக்காகவும் உழைக்கக்கூடிய நல் உள்ளத்தையும் மனதையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டும் என்றும், நாங்களும் ஒற்றுமையாக இணைந்து செயல்பட அருள் கூர்ந்திட வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். நம்மிடையே வாழ்ந்து இறைவனடி சேர்ந்திருக்கக்கூடிய தேர்மாறன் ஐயாவினுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டி தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. ஆண்டவரின் நித்திய இளைப்பாற்றியை மாமன்னருக்கு அளித்தருளும். முடிவில்லாத ஒளி இவர் மேல் சமாதானத்தில் மாமன்னர் இளைப்பாற கடவாராக. அப்படியே ஆக கடவது.
தெக்குருஸ்வாஸ் கோமஸ்.
தென் கோமஸ்.
பாண்டியாபதி தேர்மாறனுக்கு.
பாண்டியபதி தேர்மாறனுக்கு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நெய்தல் மக்களின் புகழ் வணக்கம்.
நெய்தல் மக்களின் புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழ் மக்களின் புகழ் வணக்கம்.
தமிழ் மக்களின் புகழ் வணக்கம்.
நன்றி.
தேசிய விடுதலைக்காக.
இந்திய தேசிய விடுதலைக்காக.
உயிர் நீத்த மாவீரர்கள்.
உயிர் நீத்த மாவீரர்கள்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
மொழியாகி.
மொழியாகி.
எங்கள் மூச்சாகி.
எங்கள் மூச்சாகி.
முடிசூடும்.
முடிசூடும்.
எம் தமிழ் மீது.
எம் தமிழ் மீது.
உறுதி.
உறுதி.
வழிகாட்டி.
வழிகாட்டி.
எம்மை உருவாக்கும்.
எம்மை உருவாக்கும்.
தமிழர் வரலாற்றின்.
தமிழர் வரலாற்றின்.
மீது உறுதி.
மீது உறுதி.
மாவீரர்கள்.
வீரபாண்டிய கட்டபொம்மன்.
வீரபாண்டிய கட்டபொம்மன்.
மருது சகோதரர்கள்.
மருது சகோதரர்கள்.
ஊமத்துரை.
ஊமத்துரை.
அவர்களுக்கும் போர் கருவி ஆயுதங்கள் கொடுத்து.
போர் கருவி ஆயுதம் கொடுத்து.
வழங்கி பாதுகாப்பும் வழங்கிய.
பாதுகாப்பு வழங்கிய.
மாமன்னர்.
மாமன்னர்.
பாண்டியபதி தேர்மாறன்.
பாண்டியபதி தேர்மாறன்.
அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தேர்மாறன் அரசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாண்டியபதி மன்னனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
அரசர் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! பாண்டியபதி வாழ்கவே! புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அரசர் தேர்மாறனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். அமைத்திடு, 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 அமைத்திடு. மணி மண்டபம் அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. மணி மண்டபம் அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? எங்கள் குரல் கேட்கவில்லையா? அமைத்திடு, அமைத்திடு. மணி மண்டபம் அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம். தேர்மாறன் அரசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாண்டியபதி மன்னனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.